வணக்கம். இன்றைக்கி நம்ம 10 வகையான தசவாயுக்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு போன வீடியோக்கள்லாம் சொன்னதான், வாயுக்கள் ஒரு பிராணன் உள்ளே போய் 10 வாயுக்களாக பிரிந்து அது அதோட வேலைகளை பிரிந்து இயல்பாக செய்ய ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோலையும் அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக இன்னும் ஒரு 3 இருக்கிறாங்க. அந்த 3 பாதைகள் பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உடலில் 10 வகையான தசவாயுக்கள் இருக்குது. அது அனைத்தும் சமநிலை அடைந்து ஒவ்வொரு சக்கரங்களாக கடந்து மேலே சென்று 7வது சக்கரமான சகசிரார சக்கரத்தை அடைந்தால் இந்த ஆன்மாவுக்கு முற்று என்ற முற்றுப்புள்ளியை வைத்து ஆன்ம விடுதலை நம்ம எல்லாருக்குமே ஏற்படுது. ஓகே, இதில் இந்த வாயுக்கள் எப்படி இந்த உடலுக்கு உள்ளே போகுது? மூக்கில் இருக்க 2 நாசி துளைகள் வழியாக போகுது இந்த உடலுக்குள்ளே. அதுக்கப்புறம் 10ஆ பிரிந்து அது அதோட வேலைகளை செய்ய தொடங்குது. இந்த உடலில் காற்று உள்ளே போன அப்புறம் மேலே இருக்க சக்கரத்துக்கு போகணும். அது போக கீழே இருக்க பேலன்ஸ் இருக்க 6 சக்கரங்களையும் கடந்து தான் போயாகணும். அந்த சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ண வேண்டியது அதோட கடமை. சமநிலைப்படுத்தி ஒவ்வொரு வாயுக்களும் தானாகவே சமநிலை அடைந்து ஒவ்வொரு சக்கரங்களாக கடந்து மேலே போகணுன்றது அதோட இயல்பு. அதுக்காக 3 பாதைகளை வந்துட்டு இந்த உடம்பில் இந்த உடலை உருவாக்குனவங்க வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆன்ம பயணத்தில் ஈடுபடணும், அந்த ஆன்மாவுக்கு விடுதலை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்துட்டு ஒரு 3 பாதையை நம்மளோட முதுகெலும்பில் சூட்சமமாக மறைச்சி வச்சுருக்கிறாங்க. அந்த 3 பாதைகள் என்னென்ன அப்படின்னா, அதான் அந்த மூச்சு பாதைகள். எப்படி சொல்கிறது, இடகலை, பிங்கலை மற்றும் சூலுமுனை, இது 3 தான். அது இடகலை பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு சந்திரக்கலைன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து இது எந்த இடத்துல இருக்குதுன்னா உங்களோட இடது மூக்கு துவாரத்தை தான் வந்துட்டு இடகலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை சந்திரக்கலைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கலையினால் என்ன நம்ம உடலுக்குள்ளே என்ன ஒரு மாற்றம் நம்ம உடலுக்குள்ளே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் மற்றும் அமைதியான வேலைகளை செய்யறதுக்கு இந்த கலை தான் நமக்கு வந்துட்டு, இந்த இடகலை தான் வந்துட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப பயனாற்றுது. நம்ம உடலில் இடது துவாரத்தின் வழியாக மூச்சு காற்று போய் கொண்டு வரும்போது, அதாவது நம்ம உடலில் 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் இந்த 2 கலைகளும், அதாவது இடகலை மற்றும் வடகலை, பின்கலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, இந்த 2 கலைகளும் மாறி மாறி வரும். எப்போவுமே நமக்கு ஒரு மூக்கு துவாரத்தில் மட்டும்தான் காற்று உள்ள உடலுக்குள்ளே போகி பிரிந்து பிற வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். 2 துவாரத்தின் வழியாகவும் காற்று செல்லாது. 2 துவாரத்தின் வழியாக செல்கிற காற்று, நான் அது கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன், 2 துவாரத்தின் வழியாக எப்போ காற்று வரும் அப்படின்றத. இந்த மாதிரி ஒரே ஒரு மூக்கின் வழியாக காற்று உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டுருக்கோம். இதில் இடது துவாரத்தின் வழியாக சந்திரக்கலை வழியாக மூச்சு காற்று உள்ளே போகிறப்ப அமைதியான சூழ்நிலையில் உங்கள் மனம் வந்துட்டு ரொம்ப அமைதி அடைஞ்சிருக்கும். அந்த டைமில் நீங்கள் மனம் சம்மந்தப்பட்ட வேலைகள் அனைத்துமே செய்யலாம். சாமி கும்பிட்றது, படிக்கிறது, முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது, ஒரு சில இடத்துல தீர்வுகளை வழங்குறது, இந்த மாதிரியான முக்கியமான ஒரு சில தீர்வுகளை வந்துட்டு மனம் சம்மந்தப்பட்ட முடிவுகளை நீங்கள் ஈஸியாக எடுக்க முடியும். அது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவும் கரெக்டாகவும் இருக்கும். இந்த இடகலை ஓடுறப்ப நீங்கள் எடுக்கிறப்ப. இதில் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடகலையை வச்சு அரச மரத்தடியில் பஞ்சாயத்து கூட்டினதே இதுக்கோசரம் தான். வேறு எந்த மரத்தடியிலையும் அவங்க பஞ்சாயத்து கூட்டலை. ஏன்னா அரச மரம் பார்த்திங்கன்னா, நீங்கள் நார்மலாக ஒரு மனுஷன் அரச மரத்தடியில் போயிட்டு சித்த நேரம் அமைதியாக இருக்கணும்னு போய் உக்காந்தானா, உட்காந்த 10 நிமிடம் இல்லாட்டி 5 நிமிடம் இல்லாட்டி 20 நிமிடம் அவனோட உடல் இருக்கின்ற நிலையை பொறுத்து இந்த நிமிடங்களில் அவனுக்கு காற்றானது வலதுபுறம் ஓடி சூடான நிலையாக தான் வலதுபுறம் ஓடிட்டு இருந்தால் டக்குன்னு இடப்புறமாக மாட்டி விட்டுரும். எந்த நிலையில் இருந்தாலுமே இடப்புறமாக மாற்றி விட்டு அவனை நல்லபடியாக மனசை இயங்க வச்சு அமைதிப்படுத்தி விட்டுரும். அதுக்கோசரம் தான் அரச மரத்தடியில் எல்லாருக்கும் வந்துட்டு பஞ்சாயத்து கூட்டி தீர்வுகளை வந்துட்டு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வழங்கினாங்க. அதனால தான் அவங்க சிறப்பாகவும் தீர்வுகளை வந்துட்டு அந்த இடத்துல சொல்லி நல்லபடியாக ஆட்சியும் செஞ்சு வந்தாங்க. அந்த ஊரை காப்பாற்றுறது, சமுதாயத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சரியான தீர்வுகளை கொடுத்து நல்லபடியாக அந்த ஊரையே கட்டி காத்தாங்கன்னு சொல்லலாம். இதுதாங்க இந்த இடகலையோட முக்கியமான பண்பு. நீங்கள் இடகலை நடக்குது அப்படின்னு நீங்கள் விரலை வந்துட்டு நீங்கள் மூச்சில் வச்சு பார்த்தீங்க, உங்களோட மூக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த நாசி துவாரத்தில் உங்களுக்கு காற்று போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே இடது பக்கமாக போயிட்டுருக்கு அப்படின்னா சரி ஓகே நமக்கு இடகலை ஓடிட்டுருக்கு, அதனால் நம்ம இப்போ அமைதியான சூழ்நிலையில் இருக்கணும், நம்ம அமைதியான வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக முடிவெடுத்து பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்வில் நீங்கள் ஒரு நல்ல முடிவுகள் எடுத்து நல்ல சிறப்பான இடத்துக்கு போக முடியும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாவது பாதை பின்கலை. வடகலைன்னு சொல்லுவாங்க, பின்கலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, சூரியக்கலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சூரியக்கலை இது வந்துட்டு வடபுறத்தில் இருக்க மூக்கின் வழியாக உள்ளே போய் பத்தா பேருந்து அதோட வேலையை செய்யுது. காற்று ஒன்று தான், அது செல்கிற பாதைகள்னால மாறி மாறி ஒவ்வொரு வேலைகள் அங்கே உள்ளே போய் செய்ய ஆரம்பிக்குது. வலது மூக்கின் வழியாக போகிற காற்று சூரியக்கலைன்னு சொல்லுவாங்க. இது உங்கள் உடலுக்குள்ளே போய் ஒரு உஷ்ணத்தை ஏற்படுத்தி உங்கள் உடல் உழைப்பை செலவழிக்கும்படியான வேலைகளை வந்துட்டு செய்ய வைக்குது. அதாவது ஹார்ட் ஒர்க்கிங், ஹார்ட் ஒர்க் எல்லாமே இந்த கலை ஆக்டிவேட்டில் இருந்தால் தான் உங்களால் கச்சிதமாக செஞ்சு முடிக்க முடியும். எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல், பிக்கல் புடுங்கல் இல்லாமல் கரெக்ட் எடுத்த காரியத்தை 100க்கு 100% கரெக்டாக முடிக்க முடியும் உங்களால். இந்த கலை ஓடிட்டு இருக்கப்ப நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, வடகலை சூரியக்கலை ஓடிட்டு இருக்கிறப்ப சூரியனோட பண்பு ஆதிக்கம் செலுத்துறது, அதுதான் வந்துட்டு சூரியனோட பண்பு. அதே மாதிரி தான் உடலில் இந்த சூரியக்கலை பார்த்தீங்கன்னா உங்களை எல்லா இடத்துலையும் ஆளுமை திறனை அதிகப்படுத்தி உங்களை அந்த வேலையை கரெக்டாக முடிக்க வைக்கிறது. அதுதான் இந்த சூரியக்கலையோட பண்பு. இந்த கலை ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா பற்ற வேலை, அப்புறம் இந்த கட்டிட வேலை இங்கேயெல்லாம் செய்கிறவங்க அந்த டைமில் கரெக்டாக வேலை செய்வாங்க, வேக வேகமாக வேலை செய்வாங்க. நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில டைம் வந்துட்டு அந்த கலை மாறுகின்றப்ப அவங்க டக்குன்னு வேலை பார்த்திங்கன்னா வேறு மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப கச்சிதமாக செய்வாங்க. அது வரைக்கும் சோர்வாக இருந்திருப்பாங்க, டக்குன்னு பார்த்திங்கன்னா செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகே, அப்போ அவங்களுக்கு சூரியகலை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக கணிச்சிடலாம். அந்த மாதிரி தான். இதில் கோபங்கள் அதிகமாக இருக்கும் இந்த டைமில். அந்த கோபம் இருக்கிற முடிவு எடுக்கவே முடியாது, சரியான முடிவு எடுக்க முடியாது, தவறான முடிவு தான் எடுப்பீங்க. அதனால் முடிவுகள் எடுக்கிறத இந்த கலை ஓடுறப்ப தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது. இந்த கலைகளை வச்சே இந்த சிவன் வந்துட்டு பார்வதி தேவிக்கு சரகலைன்ற ஒன்றை வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது நான் வரப்போகிற வீடியோ, அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரகலைன்னா என்ன, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா சுழுமுனை. இது பார்த்திங்கன்னா உங்கள் உடலில் முக்கியமான பாதை. உங்கள் முதுகு தண்டுவடத்தில் இருக்க சென்ட்ரு பாதை இதுதான். இந்த பாதை வழியாக தான் உங்கள் உடலுக்கு மேலே அந்த குண்டலினி பாம்பு சூடாகி எலும்ப ஆரம்பிக்கும். இந்த பாதை ஆக்டிவேட் ஆனால் தான். இந்த பாதையில் தான் அந்த அந்த சுழுமுனையான காற்று வந்துட்டு மேலே வந்துட்டு அந்த குண்டலினியை ஒவ்வொரு சக்கரங்களாக கடந்து மேலே புஷ் பண்ணி மேலே ஏற்றிட்டு வந்து கடைசியாக சகசிரார சக்கரத்தை அடைய வைக்கிறது இந்த பாம்பு தான். நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா உங்களை டங்கு டங்குன்னு நெத்தி புருவ மத்தியிலேயே அடிக்கும் ஒரு காற்று. அந்த காற்று இந்த காற்று தான், சுழுமுனை தான். சுழுமுனை ஆக்டிவேட்டில் இருந்தால் தான் உங்களால் எதுவாக இருந்தாலுமே செய்ய முடியும். தியான பயிற்சிகள் கரெக்டாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீங்கள் தியானம் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த சுழுமுனையானது ஆக்டிவேட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அது உங்களால் எப்படி உணர முடியாது. அது அது ஒரு சில பாவனைகள் மாதிரி உங்களுக்குள்ளேயே அந்த காற்று உள்ளே பயணிக்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது நீங்கள் பண்ணீங்கன்னா தான் தெரியும். உங்களை வாய் வார்த்தை எனக்கு சொல்ல தெரில அப்படின்னு. அதனால் தியானம் பண்ணி அந்த அனுபவத்தை பெற்றுக்கங்க. இந்த உடலில் இழுக்கிற காற்று பார்த்தீங்கன்னா இரண்டா ஒரே காற்றா உள்ளே போய் ஈரஞ்சா பிரிஞ்சு அந்த ஈரஞ்சும் திரும்பவும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பாதையில் பயணிக்கிற பாதை தான் இந்த சுழுமுனை. இந்த சுழுமுனை ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப உங்களோட இரண்டு மூக்கு துவாரங்கள் வழியாகவும் காற்று வரும். இந்த சுழுமுனையை சூன்ய பாதைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பாதையை சூன்ய பாதைன்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சூன்யம்னா இரண்டு செயல்களை குறிக்கிற வார்த்தை தான் அந்த சூன்யம். அதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த இரண்டு மூக்கு துவாரங்கள் வழியாகவும் காற்று மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும். அப்போ வந்துட்டு உங்கள் உடலுக்கு தேவையான அதிகப்படியான சக்தி மனமும் கிடைக்கும், இரண்டும் சமநிலைப்படுத்தி கிடைக்கும். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் தினமுமே நடக்கும். 12 மணிக்கு கரெக்டாக இரவு 12 மணிக்கு சுழுமுனை எல்லாருக்குமே ஆக்டிவேட் ஆகி அவங்களோட உடல் இருக்கின்ற நிலையை பொறுத்து அது ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஒரு 20 செகண்ட்ஸ் வரைக்கும் கூட இருக்கலாம், 10 நிமிடம் வரைக்கும் கூட இருக்கலாம், 20 நிமிஷம் வரைக்கும், ஏன் 1 மணி நேரம் வரைக்கும் கூட. அவங்களோட உடல் எந்த நிலையில் இருக்குதோ அந்த நிலைக்கு அந்த வாயுவானது கட்டுப்பட்டு அந்த ஒரு டைம் மாதிரி இருக்கும் அது கடைசி. இதில் இந்த டைமில் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக ஒவ்வொரு சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு மேலே கொண்டு போயிடலாம். உங்களுடைய அந்த குண்டலினி பாம்பை வந்துட்டு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் ஈஸியாக அந்த 12 மணிக்கு நீங்கள் தியானம் பண்ணுறப்ப, அதிகாலையில் பண்ணுற மாதிரியே 12 மணிக்கு நீங்கள் நள்ளிரவு 12 மணிக்கு நீங்கள் பண்ணுறப்ப ஈஸியாக மேலே ஆக்டிவேட் பண்ணி கொண்டு போயிடலாம். ஒவ்வொரு சக்கரங்களையும் கடந்து அசால்ட்டாக போகலாம், துல்லியமாக, எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாது. இந்த 12 மணிக்கான தியானம் பண்ணணும். 12 மணிக்கு முன்னாடி நீங்கள் தியானம் பண்ணணும் அப்படின்னா சாப்பிட்ருக்கக்கூடாது. தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். சாப்பிட்டீங்கன்னா அந்த ருசித்தன்மை வந்து நாக்கில் இருக்கும், நரம்புகளில் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஓய்வெடுக்கிற தன்மையில் வந்துட்டு அவங்கெல்லாம் இருப்பாங்க. அதனால் அவங்க அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தியானம் முடிச்சுட்டு கூட சாப்பிட்டுக்குங்க. இந்த டைமில் 12 மணின்றப்ப தியானம் தவம் மேற்கொண்டீங்க அப்படின்னா கட்டாயமாக குண்டலினி பாம்பானது மேலே உயரும். சுழுமுனையானது ஆக்டிவேட் செய்யப்பட்டு குண்டலினி பாம்பானது மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக மேலே உயர ஆரம்பிக்கும். இதில் இந்த முருகனுக்கு ஐயப்பனுக்கெலாம் விரதம் இருந்து மாலை போட்டு மலை ஏறி ஏன் போகிறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த சம்பிரதாயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பொறுத்தவரை மாலை போட்டு போனால் முருகன் இதை கொடுப்பாரு, நம்ம ஏதாவது வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போவோம். ஐயப்பனுக்கும் சரி, நீங்கள் அந்த 48 நாள் விரதம் இருக்கிறப்ப கடுமையான விரதம் இருப்பீங்க. விடிய காத்தால எழுந்திரிச்சு குளித்து தூய்மையான காற்றை சுவாசித்து அந்த டைமில் நான்வெஜ் எதுவும் எடுத்துக்க மாட்டீங்க. இந்த பீடி, சிகரெட்டு, அப்புறம் தண்ணி, இந்த மாதிரியான எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் உடல் சுத்தமடைந்து ஒவ்வொரு சக்கரங்களாக நீங்கள் கடந்து கடந்து மேலே வந்து கடைசியில் அந்த சுழுமுனை வந்துட்டு அந்த டைம்லேயே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அந்த 48 நாள்லேயே ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு சக்கரங்களையும் அது மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கும். குண்டலினி பாம்பை ஒவ்வொரு சக்கரங்கள் வழியாக மேலே ஏற்றிக்கிட்டே இருக்கும். அப்படியே கடைசியில் ஒவ்வொரு சக்கரங்களாக ஏறினதுக்கப்புறம் நீங்கள் மலையில் அதை 48வது நாள் நீங்கள் அந்த ஒரு மண்டல டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மலை மேலே ஏற போவீங்க. முருகனையும் சரி ஐயப்பனையும் 2 பேரையும் மலை ஏறி தான் கும்பிடுவீங்க. அந்த மலை ஏற தத்துவமே பார்த்தீங்கன்னா நீ இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதைகளை வந்துட்டு குறிப்பிட்றதுக்கோசரம் தான். ஒவ்வொரு சக்கரங்களாக நீ மேலே ஏறி வந்திருக்கிற அப்படின்றத குறிப்பிட்றதுக்கோசரம் தான். அதுவும் இல்லாமல் மலை மீது ஏறும்போது அங்கே இருக்க மூலிகையோட காற்றுகள், அது போக அந்த மலையில் இருக்கிற ஒரு பிரபஞ்ச ஆற்றல், இதெல்லாம் உடலுக்குள்ளே வந்துட்டு அதிகமாக கிடைத்து சுழுமுனையானது துறந்து நீங்கள் உங்களை சகசிரார சக்கரத்துக்கு ஒரு அந்த மேலே ஏறினதுமே சகசிரார சக்கரத்துக்கு வந்துட்டு நீங்கள் கடைசியாக ஒரு பாயிண்ட்டை அச்சீவ் பண்ணியிருப்பீங்க அந்த கோயிலில். அந்த அந்த பாயிண்ட்டை அச்சீவ் பண்ணி நீங்கள் கடவுளை பார்க்குறப்ப சகசிரார சக்கரம் ஒரு குறைந்த நிமிடம், 1 நிமிடமோ 5 நிமிடமோ இல்லை 10 நிமிடமோ அவங்க இருந்த கடுமையான கடுமையான விரதத்தை பொறுத்து அவங்களுக்கான அந்த டைம் சேஞ்ச் ஆகி அந்த சகசிரார சக்கரமானது ஆக்டிவேட்டில் இருந்து அவங்க கேட்கின்ற வேண்டுதல்கள் அப்படியே கடவுளிடம் இந்த பிரபஞ்சத்திடம் சென்று அவங்களுக்கு தேவையானதை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ள இந்த பிரபஞ்சமானது கொடுக்க ஆரம்பிச்சிருது.
இதுக்கோசரம் தான் நீ மாலை போட்டு இந்த கடுமையான விரதங்களை இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கருப்பு துணியை அணிய சொல்லியிருக்காங்க. ஐயப்பனுக்கு ஏன் கருப்பு துணி அணிய சொல்லியிருக்காங்கன்னா, கருப்பு வந்துட்டு ஹீட்டை அப்சர்வ் பண்ணக்கூடியது. அது உங்களுக்கு நல்லா தெரியும். மண்டையில் முடி மட்டும்தான் எப்போ ஹீட்டாக இருக்கும். பிளாக்காக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வெளியே போகிறப்பையும் கருப்பு ட்ரெஸ் போட்டு போவாங்க. ஏன்னா ஹீட் அதிகமாக அப்சர்வ் பண்ணும் பிளாக் இருந்துக்கிட்டு. அந்த ஹீட் அதிகமாக அப்சர்வ் பண்ணுறப்ப உடல் ஓவர் சூடாகி ஒவ்வொரு சக்கரங்களாக மேலே ஏற ஆரம்பிக்கும். உடல் எப்போ ஹீட் ஆக ஆரம்பிக்குதோ அப்போ தான் இந்த சக்கரங்கள், இந்த குண்டலினி பாம்பு சுண்டப்பட்டு மேலே எழுப்பப்படுகிறது. இதுதான் பச்சை நிறம். எதுக்காக அப்படின்னா, பச்சை நிறம் வந்து அநாகத சக்கரத்தோட தொடர்பில் இருக்கக்கூடியது. அதாவது முருகனுக்கு போடுவோம். அன்பும் பாசமும் கருணையுமா இரு அப்படின்றத குறிக்கிறதுக்கோசரம் தான் பச்சை நிறம். ஏன்னா அன்பால் மட்டும்தான் கடவுளை அடைய முடியும் அப்படின்றத குறிக்கிறதுக்காக அந்த முருகர் சைடு பார்த்தீங்கன்னா பச்சை நிற ஆடை வந்துட்டு அணிய சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதாங்க. இதுதாங்க அந்த மாலை போடுவதற்கான தத்துவம். இதில் நீங்கள் அந்த 12 மணிக்கு கரெக்டாக தியானம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த குண்டலினி பாம்பானது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து அந்த பாம்பு மேலே போய் சகசிரார சக்கரத்தை அடைஞ்சு அந்த பரவச நிலையில் நித்தியம் ஆயிரம் கண்டு அனைத்தும் பெற்று நல்வாழ்வு வாழ்வீங்க. இப்போ அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொரு சக்கரங்களோட கடவுள்கள் யார், ஏன்னா வந்துட்டு இந்த உலகத்தில் இந்த பயிற்சிகளை எல்லாராலையும் செய்ய முடியாது இப்போ இருக்க காலகட்டத்துக்கு. அதனால இந்த சித்தர்கள் பார்த்திங்கன்னா கோயில்கள், சடங்குகள், சம்பிரதாயங்களை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. நான் அதனால் உங்களுக்கு அடுத்த வீடியோ, ஏன்னா கடவுள் மூலமாகவும் நீங்கள் இந்த சரணாகதி அடைஞ்சு இந்த வாழ்வை முடித்து ஆன்ம பயணத்தை நீங்கள் தொடரலாம். இந்த வாழ்க்கையில் சரீரத்தை அழித்து ஆன்மாவுக்கு முற்றுப்புள்ளியை வைக்கலாம் நீங்கள். அதாவது இந்த கடவுள்களை கும்பிடுறது மூலமாக கூட. ஏன்னா ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு கடவுள்கள் இருக்கிறாங்க. அந்த கடவுள்களோட தத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாகவும் அந்த முற்றுப்புள்ளியை அடையலாம். நான் அடுத்த வீடியோவில் அவங்கெல்லாம் யார் யார், எந்தெந்த சக்கரங்களுக்கு எந்தெந்த கடவுள் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.